வணக்கம் திரு சகாயராஜ் அவர்களே. பீப்புள் மீடியா ரிசர்ச் ட்ரஸ்ட் மற்றும் MGR TV மீடியா நெட்வொர்க்கின் சார்பில் ஊடகம் குறித்த ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக தமிழ் மீடியா உலகம் அதன் நோக்கும் போக்கும் என்ற தலைப்பிலே நாங்கள் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றோம். அந்த நிகழ்ச்சிக்காக மூத்த பத்திரிகையாளர் என்ற அடிப்படையிலும் பத்திரிகையாளர் சங்க தலைவர் என்ற அடிப்படையிலும் உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு தேவைப்படுகின்றன. உங்களுடைய பார்வையில் தமிழ் ஊடகங்களின் நோக்கும் போக்கும் எவ்வாறு இருக்கிறது என்பதை முதலில் தெரிவிங்க.
பொதுவாக வந்து இன்றைக்கு இருக்கிற தமிழ் ஊடகங்களை பொறுத்தவரை அதனுடைய வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி ஒரே ஒரு நொடியில் ஒரு இடத்தில் எது நடந்தாலும் அது மக்களுக்கு உடனடியாக தெரியப்படுத்தக்கூடிய ஒரு சாதனமாக திகழ்கின்ற இந்த எலக்ட்ரானிக் மீடியா, விஷுவல் மீடியா என்பது இன்றைக்கு உலகம் முழுவதும் பொதுவாக எல்லா செய்திகளும் விரைவாக தருகின்ற ஒரு ஊடகமாக திகழ்கின்றது.
கொஞ்சம் மேல
அதனுடைய போக்கு என்பது ஒவ்வொரு நிறுவனத்துக்கு ஏற்றாற்போல் அரசியல் கட்சியின் சார்ந்து இருப்பதனால் மக்களுக்கு உண்மையான நிகழ்ச்சிகளை வெளிச்சம் போட்டு காட்ட முடியாத ஒரு சில ஊடகங்கள் பணியாற்றக்கூடிய நிருபர்கள் தயக்கத்துடன் பணியாற்றுகிறார்கள். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு தொலைக்காட்சிக்கும் ஒரு விதிமுறைகள், இதுதான் நாம் கேட்க வேண்டும், இதை தான் நாம் பயன்படுத்த வேண்டும், இவர்களை தான் நாம் பேட்டி எடுக்க வேண்டும் என்ற ஒரு கொள்கை கோட்பாடோடு சில ஊடகங்கள் இயங்கி வருவதனால் உண்மைக்கு புறமான செய்திகள் ஒரு சில நேரங்களிலே வருகிறது. மக்களுக்கு தேவையான, மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு பிரச்சனைக்குரிய நிகழ்ச்சிகளை எடுத்துரைக்கும் போது அது ஒருதலைபட்சமாக ஒரு சில ஊடகங்கள் திகழ்கின்றது என்பதுதான் என்னுடைய கருத்து.
தற்போது பத்திரிகையாளர்கள் என்றாலே ஊழல் பேர்வழிகள், பாலியல் நபர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு பரவலாகி வருகிறது. ஒரு சமீபத்தில் கூட பிரபல ஊடகத்தில் பணியாற்றிய பெண் செய்தியாளர், பல் பெண் வாசி செய்தி வாசிப்பாளர் பல்வேறு பாலியல் தொந்தரவுக்காளானதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்து நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
பொதுவாக வந்து ஊடகத்தை பொறுத்தவரை ஊழல் என்பது மாற்றுக்குரிய விஷயங்கள். சிறிய பத்திரிகையாளர்கள் என்பது அவர்கள் பெறும் அன்பளிப்பு என்பது காலங்காலமாக இருந்து வருகிறது. பெரிய ஊடகங்களிலே பெறப்படுகின்ற மிகப்பெரிய தொகைகள் மறைக்கப்படுகின்றன. ஒரு சில ஊடகங்களில் போதிய வருவாய் இல்லாமல் அவர்கள் அவதிப்படக்கூடிய ஒரு நிலையில்தான் அந்த அன்பளிப்பை கூட பெற்றுக்கொள்கிறார்கள். ஊழியர்களுக்கு உகந்த ஊதியத்தை அந்த நிறுவனம் அளித்தால் நிச்சயமாக அந்த அன்பளிப்பு கூட நம்முடைய நிருபர்கள் பெறமாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய பார்வையின் நோக்கம்.
ஊடகத்தில் ஊடகத்தில் பணியாற்றும் பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுவதாக செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
பாலியல் பாலியல்
அதை பற்றி உங்கள் பார்வை என்ன?
பாலியல் ரீதியாக செய்திகள் வருவது சமீபத்திலே ஒரு பிரபல தொலைக்காட்சியினுடைய செய்தியாளரை குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். அது நீதிமன்றம்தான் அவர் குற்றம் செய்தாரா இல்லையா என்பது தீர்ப்பளிக்கும். எதுவும் நாம் ஆராயாமல், நாம் நேரிலே பார்க்காமல் எந்த செய்தியும் பதிவு செய்யக்கூடாது என்பதுதான். அப்படி ஒருவேளை உண்மையாக அந்த பெண் ஊழியர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் சட்டம் தன் கடமையை செய்யும். நிச்சயமாக சட்டத்தில் என்னென்ன வழிகள் தண்டனை இருக்கிறதோ அதனை நிச்சயமாக பெற்றுத்தரும் என்பது நம்பிக்கை உள்ளது.
இந்திய பத்திரிகை நீதிமன்றம், அதாவது இந்தியன் பிரஸ் கிளப் கவுன்சிலின் தலைவராக இருக்கக்கூடிய மார்க்கண்டேய கட்ஜு, இந்தியாவின் பல்வேறு ஊடகங்களில் பணியாற்றும் பத்திரிகையாளர்கள் எந்தவித அடிப்படை தகுதியுமே இல்லாமல் இருக்கிறார்கள், பத்திரிகையாளர்களுக்கென்று தகுதிகள் வரையறுக்கப்பட வேண்டும் என்று சமீபத்தில் பேட்டியளித்துள்ளார். அது பற்றி உங்கள் கருத்து என்ன?
உண்மையிலே இன்றைக்கு யார் வேண்டுமானாலும் பத்திரிகையாளர்களாக மாறிவிடலாம் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அதை கட்டுப்படுத்த அரசு நிச்சயமாக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும். பிரஸ் கவுன்சில் இன் இந்தியா அவருடைய சேர்மன் சொல்லியது போல் இன்றைக்கு இந்தியாவிலே உட்சிவல் போல் யார் வேண்டுமானாலும் அந்த ஜனநாயகத்திலே அந்த பத்திரிகை துறையிலே வந்து அந்த புனிதமான தொழில்களை சில பணம் பெருத்தவர்கள் புகுந்து அவர்களுக்கு இஷ்டம் போல் இந்த பத்திரிகை துறையை ஆட்டி படைக்கிறார்கள். உண்மையானவர்களுக்கு அங்கு இடமில்லாமல் போகிறது என்பது நூற்றுக்கு நூறு உண்மைதான். இதை இதை கிளை எடுக்க அரசுதான் முன்வர வேண்டும். அதற்கான சட்ட திட்டங்கள் பிரஸ் கவுன்சில் இந்தியா வகுக்கும் என்பது எனக்கு நம்பிக்கை உள்ளது.
மீடியா துறை என்பது மக்களுக்கான சேவை என்ற நிலையை தாண்டி தற்போது வணிகமயமாகி விட்டது. மற்ற நிறுவனங்கள் எப்படி லாபத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிறதோ அதே போன்று மீடியா துறை இன்று லாபத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுகின்றன. இப்படிப்பட்ட மீடியாக்களுக்கு அரசின் ஆதரவு, அரசின் சலுகைகள் வழங்கப்படுவது நியாயம்தானா?
நான் மறுபடியும் உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒவ்வொரு ஊடகங்களும் ஒவ்வொரு கட்சியை சார்ந்து இருக்கிறது. அந்த கட்சி எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அந்த கட்சியை சார்ந்த ஊடகங்களுக்கு விளம்பரம் ரீதியாகவும் தொழில் போட்டியாக பல்வேறு திறமைகளை காட்டி பல்வேறு நிகழ்ச்சி மூலமாக விளம்பரம்தான் குறிக்கோள் என்ற நோக்கத்தில் சென்று கொண்டிருக்கிறது. இதை சற்று மாற்றி மக்களுடைய பிரச்சனைகளும் அரசுக்கு எடுத்து செல்லக்கூடிய நல்ல கருத்துக்களும் ஊடகங்கள் செய்தியை வெளியிட முன்வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
உங்களுடைய பத்திரிகையாளர் சங்கம் சார்பில் பத்திரிகையாளர்களுக்கான நெறிமுறைகளாக எதனை வகுத்துள்ளீர்கள்?
ஒரு பத்திரிகையாளர் என்பது ஒரு சேவை மனப்பானோடு இந்த தொழிலில் அவர் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு இராணுவ வீரர்களுக்கு எப்படி எல்லையிலே அவன் தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டுவிட்டு அவன் எந்த நேரத்திலும் அவன் எப்பொழுதெல்லாம் எதிரி தாக்க வருவான் என்று விழிப்புடன் இருப்பது போல் ஒரு பத்திரிகையாளர் எந்த நேரத்தில் எந்த விபத்து ஏற்படும், எந்த நேரத்தில் எந்த தலைவர்கள் அழைப்பார்கள் என்ற ஒரு ஆர்வத்துடன் ஊக்கத்துடன் அந்த தொழிலை முறையாக கற்றிக்கொண்டு அந்த தொழிலில் ஈடுபட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கை.
சமீப காலமாக பத்திரிகை ஊடகத்துறைக்கு சம்பந்தமே இல்லாத நபர்கள் எல்லாம் நாங்களும் பத்திரிகையாளர்கள் என்று கூறிக்கொண்டு பத்திரிகையாளர் சங்கங்கள் வேறு நடத்தி வருகிறார்கள். இது பற்றி உங்கள் பார்வை என்ன?
இதை உண்மையாக வந்து கண்டிக்கக்கூடிய விஷயமாகும். இப்பேற்பட்ட ஒரு சங்கங்களை உடனடியாக அரசாங்கம் அவர்கள் மீது சட்டபூர்வமாக அவர்கள் பதிவு செய்யாமல் அப்படி நடத்தியிருந்தால் அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுத்து அவருக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும். இந்தியாவில் இந்தியாவை பொறுத்தவரை அரசு பதவி பெற்ற சங்கங்களுக்கு முன் உரிமை தந்து அந்த சங்கங்கள் ஒரு வருடத்திற்கு நான்கு சங்கங்கள் தான் இருக்க வேண்டும், ஐந்து சங்கங்கள் தான் இருக்க வேண்டும் என்பது ஒரு சட்டத்திட்டம். அதை பதிவு செய்யும் போதே அதை அந்த சட்ட திட்டங்களை எல்லாம் வகுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பதில்.
தற்போது நீங்கள் சொன்னீர்கள், பத்திரிகையில் பணியாற்றும் பல ஊழியர்களுக்கு முறையான சம்பளங்கள் வழங்கப்படுவதில்லை, அதன் காரணமாகவே கவர் வாங்குகிறார்கள் என்று கூறினீர்கள். உண்மையிலேயே உழைப்பை சுரண்டக்கூடிய இந்த நிறுவனங்களுக்கு எதிராக பத்திரிகையாளர் சங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கிறது?
உண்மையிலே வந்து அவர்கள் பதிவு பெற்றவர்கள் அந்த நிறுவனத்திலே பி எஃப், மற்ற அரசு சம்பந்தப்பட்ட எல்லா துறையிலும் அவர் பங்கு பெற்று முறையாக அவர்களுக்கு ஊதியம் வழங்கி அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் தொழிலாளர்கள் சட்ட ரீதியாக எங்களுடைய சங்கம் முன்வரும், அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக திகழும் என்பது நாங்கள் உறுதியளிக்கின்றோம்.
மிக்க நன்றி சாகராஜ் அவர்களே.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
பீப்புள் மீடியா ரிசர்ச் ட்ரஸ்ட் மற்றும் எம்ஜிஆர் டிவி மீடியா நெட்வொர்க்ஸ்க்காக ஊடகங்கள் குறித்த ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துள்ளோம்.
ஆ ஆ
தமிழ் ஊடகங்களின் நோக்கும் போக்கும் என்ற தலைப்பில் எங்களுடைய இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளராகிய நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
ம் ம் ம்
தற்போதைய சூழலில் தமிழ் ஊடகங்களின் போக்கும் நோக்கும் எவ்வாறு இருப்பதாக நினைக்கிறீர்கள்?
தற்போதைய சூழலில் தமிழ் ஊடகங்களின் போக்கு மிகவும் முதலாளிகளை தவிர உழைக்கும் பத்திரிகை அனைவரும் வேதனையில் தான் இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் இந்த துறையில் இத்தனை சலுகைகள் அரசு தரும், அரசிடம் இருக்கிறது என்ற உரிமை கூட தெரியாத ஒரு கட்டத்தில் பத்திரிகையாளர்கள் பலரும் பணி செய்தார்கள். அப்பொழுது முதன் முதலாக இந்திரா காந்தி அம்மையார் காலத்தில் தான் நீதிபதி சச்சார் ஆணையம் என்ற ஒன்றை உருவாக்கி பத்திரிகையாளர்களுடைய வாழ்வுக்கு தேவையான உழைப்புக்கேற்ற ஊதியத்தை வரையறுக்கும் வகையில் வேலை நேரம், அதே நேரத்தில் சம்பளம் குறித்த திட்டவட்டமான ஒரு பொதுவான அகில இந்திய அளவிலான ஒரு அறிக்கையை பச்சாவத் கமிஷன் முன்வைத்தது.
அதன்படி ஆர்என்ஐ சான்றிதழ் பெற்ற விற்பனையாகும் பத்திரிகைகள் இந்த அளவு சதவிகிதம் ஊதியமாக வழங்க வேண்டும் என்று அந்த பச்சாவத் அறிக்கை கூறியது. அதன்படி சென்னையில் பிரபலமான ஆங்கில பத்திரிகைகள் மற்றும் அதிக விற்பனையில் லாபம் ஈட்டிய சில தமிழ் பத்திரிகைகள் மட்டுமே அந்த பச்சாவத் கமிஷனை அதனுடைய பரிந்துரையை அமுல்படுத்தியது. மற்ற எந்த பத்திரிகைகளும் இதுநாள் வரை பச்சாவத் என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்கக்கூடிய பத்திரிகை முதலாளிகள் நம்மிடையே நிறைய பேர் இருக்கிறார்கள். இதுதான் நிலை. இது சம்பந்தமாக எத்தனையோ ஊழியர்களுக்கான சங்கங்கள் உருவாக்கப்பட்டாலும் அந்த சங்கத்தை உருவாக்கியவர்களுக்கு தெளிவற்ற ஒரு நிலை. பத்திரிகையாளருடைய உரிமை என்ன, அவருடைய கடமை என்ன என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் கேட்டால் அவர்கள் கவர் வாங்குகிறார்கள் என்று கேலி செய்வதும் கிண்டல் செய்வதுமாக ஒரு இன்னொரு போக்கு நிலவுகிறது. சரியான ஊதியம் தந்தால் எந்த இடத்திலும் கை நீட்ட மாட்டான். ஏனென்றால் செய்தி பத்திரிகைகளுக்கு வேண்டும். ஆனால் அந்த செய்தி சேகரிக்க செல்பவனுக்கு பயணப்படி என்பது நிர்வாகம் தருவது இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் எப்படியாவது செய்தியை எடுக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொந்த காசை செலவிட்டு போகக்கூடிய பத்திரிகையாளர்கள் அவர்களுக்காகவே இந்த கவர் கலாச்சாரம் உருவானது. அதே நேரம் இதை குற்றம் குறை சொல்லக்கூடிய நல்ல சம்பளம் வாங்கக்கூடிய இந்த கவர்களை குறை சொல்லக்கூடிய பத்திரிகையாளர்களும் யோக்கியமானவர்கள் அல்ல. அவர்கள் தனிப்பட்ட முறையில் பெரிய கவராக அங்க சென்று வாங்கிக் கொள்வார்கள் எல்லோரும் சென்ற பிறகு. இதுதான் உண்மை. இதை நான் சொல்லவில்லை. ஒரு முறை இப்படி இந்த துறையை பற்றி நானே வந்து வேதனைப்பட்ட போது அமரர் நாயனா கிருஷ்ணமூர்த்தி முதுபெரும் பத்திரிகையாளர் அவர்தான் சொன்னார், சிறு பத்திரிகையாளர்களை அவர்கள் வாங்கக்கூடிய இருநூறு முன்னூறு ஐநூறு ரூபாய் எல்லாம் வந்து குறை சொல்லாதே, அது அவருடைய தேவை. ஆனால் அதே நேரத்தில் பெரிய பத்திரிகை போர்வைக்குள் ஒளிந்து கொண்டு ஆயிரக்கணக்கில் சுரண்டக்கூடியவர்களை பற்றி நாம் வெளியில் பேசுவதில்லை. ஆகவே நிர்வாகங்கள் ஒழுங்காக இருந்தால் பணி செய்யக்கூடிய ஊழியர்கள் ஒழுங்காக இருப்பார்கள். இதுதான் உண்மை நிலை.
மற்ற
இன்றைக்கு கேளுங்க,
மற்ற தொழில்களைப் போலவே இன்று பத்திரிகை தொழிலும் என்பது சேவை என்பதை தாண்டி வணிகமாக ஒரு லாபம் ஈட்டக்கூடிய துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது.
உண்மைதான் உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு இந்த பத்திரிகை துறை மற்றும் அரசியல் வந்து அதிகமான கூடுதலான சலுகைகளை எதிர்பார்ப்பது எந்த வகை நியாயம்?
இல்லை, இந்த கேவலமான எண்ணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகுதான் உருவானது. எப்பொழுது புதிய பொருளாதார கொள்கை வந்ததோ, அதாவது பலன் இல்லாமல் எதையும் செய்யாதே என்கிற கருத்தாக்கம் உருவான காலத்தில் இருந்து பத்திரிகையில் வரக்கூடிய ஒரு ஒரு செய்திக்கு கூட ஒரு அது பலன் உள்ளதாக மாற வேண்டும், மாற்றப்பட வேண்டும் என்று முதலாளிகள் கருதியதால் அந்த நிலை ஏற்பட்டது. இன்னொன்று, பத்திரிகைகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய காகித விற்பனை, அச்சுக்கூலி ஏற்றம், தொழிலாளர்களுக்கான ஊதிய விகிதங்கள் ஏற்றம், இதர செலவுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இது ஒரு அச்சு தொழில் என்பது நச்சு தொழிலாகத்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. இதை சரிப்படுத்த முதுகெலும்பாக இருக்க வேண்டும் என்றால் விளம்பரங்கள் தான் அதிகம் தேவை. ஆகவே அவர்கள் முதலாளிகள் அதாவது வண்ணமயமான விளம்பரங்கள் பார்ப்பதைப் போலவே பக்கத்தில் வரக்கூடிய செய்திகளையும் விளம்பர செய்திகளாகவே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதே நேரத்தில் இந்த புதிய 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 பொருளாதார திட்டம் வந்ததுக்கு பிறகு இந்த நாட்டில் விளம்பர நிறுவனங்கள் புற்றீசல் போல் கிளம்பி டுபாக்கூர் நிறுவனங்களை எல்லாம் பங்கு வர்த்தகத்தில் ஈடுபாடு செய்த காரணத்தால் ஒவ்வொரு சென்னையில் மட்டும் ஒரு நாளைக்கு இருபது பிரஸ் மீட் என்பது நடக்கும். அதில் எல்லாமே வந்து இந்த விளம்பர நிறுவனங்கள் தான். யார் நல்லபடியாக செய்தி எழுதுகிறார் அவர்களுக்கு விளம்பரம் தருவார்கள், கை நிறைய காசு நிறைய பணம் தருவார்கள். இப்படித்தான் இந்த கலாச்சாரம் இங்கே உருவானது. பங்கு மார்க்கெட் என்கிற ஒரு மோசமான நிலைமை தமிழ் ஊடகங்களை என்றைக்கு தாக்கியதோ அன்றுதான் இந்த கவர் கலாச்சாரம், கிஃப்ட் பாக்கெட் இவையெல்லாம் வந்து ஊடுருவியன. அதற்கு முன்பு இது போல் இல்லை. அதாவது நான் இந்த தொழிலுக்கு வந்தபோது எனக்கு சொல்லப்பட்ட அறிவுரை, தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது போகிற இடத்தில் என்று. அதற்காக அந்த காலத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய தண்ணீர் பாக்கெட்டுகளோ தண்ணீர் பாட்டில் வசதிகளோ அந்த காலத்தில் இல்லை. இருந்தாலும் நாங்கள் ஒரு பொதுக்கூட்டத்தை செய்தி அறிவிக்க சென்றால் அங்கே இருக்கக்கூடிய வீடுகளில் இருந்து தண்ணீர் கேட்டு வாங்கி பருகுவோம். அப்படித்தான் நடந்து கொண்டோம். ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமைகள் இல்லை. பத்திரிகையாளர்களை மற்றவர்கள் மதிக்கிறார்கள். அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களும் நம்மை போல் மனிதர்கள் தானே என்று உணவிடுகிறார்கள், செலவுக்கு பணம் தருகிறார்கள். இதை போய் கொச்சைப்படுத்தக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
பத்திரிகையாளர் சங்கங்களின் செயல்பாடுகள் எப்படி இருக்கிறதா?
எல்லோருமே முட்டாள்கள். தடி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் என்பது போல் ஒரு ஏழு பேரை வைத்துக் கொண்டு ஒரு சங்கம் என்ற பேரில் பதிவு செய்து விட்டால் தானும் தலைவனாகலாம் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். யாருக்குமே பிரஸ் கவுன்சில் ஆஃப் லா என்பது தெரியாது. பச்சாவத் கமிஷனை போல் இன்னொரு கமிஷனை உருவாக்க வேண்டும் என்ற ஆர்வம் கிடையாது. ஏனென்றால் அதை பற்றி எதுவுமே தெரியாது. அவர்களை தெரிந்ததெல்லாம் அவர் அவர்கள் வாழ்ந்த சூழலில் ஒரு அரசியல் கட்சியினுடைய அடிப்படையில் இருந்துதான் கட்சி நடத்துவது போல் சங்கங்களை நடத்துவதால் அதில் அங்கமாக இருக்கக்கூடிய உழைக்கும் பத்திரிகையாளருடைய உரிமைகள், அவர்களுடைய தேவைகள் சங்கம் நடத்துபவர்களுக்கு தெரிவதில்லை.
சமீப காலமாக ஊடகத்துறையில் பணியாற்றும் பெண்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன.
ம்
மற்ற துறைகளில் எப்படி பாலியல் சீண்டலுக்கு ஆளாகிறார்களோ அதே போன்று மீடியா துறையில் அதிக அளவில் பாலியல் சீண்டலுக்கு பெண்கள் ஆளாகின்றார்கள். இதனை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்று நினைக்கிறீர்கள்?
இது வந்து இப்பொழுது ஆணும் பெண்ணும் சமம். எல்லா தரப்பிலிருந்தும் செய்திகள் நமக்கு தேவை. பெண்கள் தரப்பிலான ஒரு உதாரணத்திற்கு ஒரு மகப்பேறு மருத்துவமனைக்குள் நடக்கக்கூடிய சம்பவத்தை ஒரு ஆணால் சென்று செய்தி சேகரிக்க முடியவே முடியாது. ஒரு பெண்ணால் தான் செய்தி சேகரிக்க முடியும். அப்பொழுது ஒரு பெண்ணினுடைய மனித வளம் நமக்கு தேவைப்படுகிறது. அந்த வகையில் தான் பெண்களையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களிடமும் திறமை இருக்கிறது. ஆனால் விதிவிலக்காக சில இடங்களில் தங்களுடைய உடலை மட்டுமே முதலீடாக வைத்து இருக்கக்கூடிய பெண்களால் தான் இது போன்ற சிக்கல்கள் வருகிறது. இது நிறுவனங்கள் நிர்வாகங்கள் தான் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். எல்லோரையும் குறை சொல்லக்கூடாது. திறமையான நேற்று நேற்று கூட மருத்துவக் கல்லூரி ஊழலை பற்றி ஒரு பெண் பத்திரிகையாளர் தான் இந்தியா முழுக்க நாரடித்தார் அந்த செய்திகளை தொகுத்து. அவரை நான் மனதார பாராட்டுகிறேன். அதை எல்லோரையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கக்கூடாது. எல்லா நிறுவனங்களிலும் அது போன்ற ஒரு அழுக்கு நிலை இருக்கும் என்றும் நாம் கருத முடியாது. என்னை எனக்கு தெரிந்து தராசு அலுவலகத்தில் ஓவியராக இருந்த கோபால் கீழ் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த பெண் மேலே வருவதை கூட அவர் விரும்ப மாட்டார். காரணம், பெண் வாடகை வரக்கூடாது, வந்தால் தவறுக்கு தவறான விஷயங்கள் பேசிவிடுவார்கள் என்ற அச்சம் காரணம். அதன் காரணமாக தராசில் எந்த பெண்ணும் வேலை செய்வதற்கு வரவில்லை. ஆனால் இன்றைக்கு நிலைமைகள் மாறிக்கொண்டே வருகின்றன. பெண்களுக்கென்று பத்திரிகைகள், பெண்களுக்கென்று பெண் பத்திரிகை ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், செய்தி ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இது வந்து ஒரு கல்வியாக உருவா உருமாறிவிட்ட காரணத்தால் அவர்களும் இன்று சம வாய்ப்பு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவின் தலைவராக இருக்கக்கூடிய நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜு சமீபத்தில் வந்து பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடிய பலரும் எந்தவித தகுதியும் இல்லாமல், ஒரு முறையான பயிற்சி இல்லாமல் இருக்கிறார்கள்.
மார்க்கண்டேய கட்ஜு முதலில் இது இதை சொல்வதற்கு அவருக்கு ஒரு தகுதி வேண்டும். அவர் பத்திரிகையாளர் அல்ல, நீதிபதியாக இருந்து பல வழக்குகளை விசாரித்த ஒரு வழக்கறிஞர் நிலையில் தான் அவர் இருக்கிறார். தவிர அவர் நமக்கு சொன்னது தீர்ப்பா கருத்தா? அது கருத்து, அது தீர்ப்பா அல்ல. கட்ஜு சொல்வதை வந்து புறந்தள்ளுங்கள். ஏனால் ஒரு பத்திரிகையாளராக இருந்து பணிபுரிந்தவன் தான் பத்திரிகை பற்றி குறை சொல்ல வேண்டும், நிறை சொல்ல வேண்டும். கருத்து சொல்வதற்கு அவருக்கு உரிமை உண்டு, கருத்து சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் சரி, அவ்வளவுதான்.
பத்திரிகையில் வெளியாகக்கூடிய செய்திகள் மக்கள் வந்து வேதத்தை எப்படி நம்புவார்களோ அப்படி நம்பக்கூடிய சூழல் இப்ப காணப்படுகிறது. இந்த பத்திரிகையில் வரக்கூடிய பல செய்திகள் குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்திற்கு எதிராக, குறிப்பிட்ட ஒரு எந்த ஒரு புலனாய்வும் இல்லாமல் திடீரென்று ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்று தொடர்ந்து சித்தரிப்பது போன்ற சூழல் நிலவுகிறது. இதற்கு என்ன காரணம்?
அது சிந்தனையிலேயே சமய நல்லிணக்கம் இல்லை. உருவாகும் காலத்திலேயே சமய நல்லிணக்கத்தோடு சமரசமாக அனைவரோடும் பழகக்கூடிய வகையிலே ஒரு பிள்ளை வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். ஆனால் எல்லாமே தனியார் பள்ளிகளில் தனித்தனியாக உட்கார வைக்கப்பட்டு தனி உடை, தனி சாப்பாடு. அம்மா ஏற்கனவே சொல்லி அனுப்புவாள், உனக்கு மட்டுமே வச்சிருக்கிற அந்த ஸ்நாக்ஸ் வேற யாருக்கும் கொடுக்காது என்று. ஆக அப்படிப்பட்ட சூழலில் வளர்க்கப்பட்ட குழந்தைகளிடம் நல்ல சிந்தனை இருக்காது.
அதே நேரத்தில் நானெல்லாம் மாநகராட்சி பள்ளியில் படித்து வந்தவன். என்னோடு உடன் படித்தவர்கள் எல்லாம் பல வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள். அதனால் எனக்கு நான் அந்த வாழ்க்கையிலிருந்து நான் நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கொண்டேன். சமூகம் என்பது சார்ந்து நிற்பது. அதனால் யாரையும் நாம் புறந்தள்ள முடியாது. எல்லாருமே நமக்கு சமம்தான். ஆகவே அது வந்து சிந்தனை பார்ப்பட்டது, அது வளர்க்கும் வளர்ப்பில் இருக்கிறது. செய்திகள் தவறாக வருகிறது என்றால் அது அப்படிப்பட்டவர்களே அந்த பொறுப்பில் அங்கே அமர வைப்பதுதான் காரணம். அது குறிப்பாக ஒரு சில பத்திரிகைகள் தான் அந்த அதுபோல் கையாளுகின்றன. எல்லோரையுமே நீங்கள் குறை சொல்லக்கூடாது. நானெல்லாம் நீங்கள் சொல்ல குறிப்பிடக்கூடிய அந்த சமூகத்திற்காக கடுமையாக உழைத்திருக்கிறேன்.
பரபரப்பான செய்திகளை தருவதே பத்திரிகைகளின் நோக்கமாக இருக்கின்றன. எந்தவித புலனாய்வும் இல்லாமல், எந்த விசாரணையும் இல்லாமல் தினம்தோறும் பரபரப்புக்காக எதையோ ஒன்றை எழுதக்கூடிய சூழல் காணப்படுகிறது. எப்படி கட்டுப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன்.
முதலில் பரபரப்பு என்பதே தவறு. பிரிட்டனுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த வில்சன் பத்திரிகைகளை பற்றி அளவீடு செய்யும் பொழுது பிரிட்டனில் பரபரப்பு செய்திகளை வெளியிடுவதை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று ஆலோசனை சொல்லிதான் பிரிட்டனில் பத்திரிகைகள் பொதுப்படையாக வெளிவருவதற்காக பேசி அந்த உரிமையை வாங்கி தந்தார். அதன் அடிப்படையில் தான் இந்தியாவில் கூட பெங்கால் கெசட் முதல் இதழாக வெளிவந்தது. சென்னையில் சென்னை மகாஜன சபையை உருவாக்கிய நிறுவனர்கள் ஒருவரான காஜுல் நரசிம்மலு அவர்கள்தான் முதல் சென்னையினுடைய பத்திரிகையாளர். பத்திரிகையில் எழுதியதற்காகவே சிறையில் ஆறாண்டு காலம் கழித்தவர். அப்படிப்பட்டவர்களெல்லாம் பரபரப்பான செய்திகளை வெளியிடவில்லை. பண்பட்ட செய்திகளைத்தான் தர வேண்டும். அதுதான் நீடித்து நிற்கும். காலப்போக்கில் எல்லாமே மறைந்துவிடும். மக்கள் எது சரி எது தவறு என்பதை சரிபார்க்கும் நேரத்தில் அவைகள் சரியாகிவிடும்.
பத்திரிகை துறையில் நீண்டகால அனுபவம் பெற்ற மூத்த பத்திரிகையாளராகிய நீங்கள் வளரும் இளம் பத்திரிகையாளர்களுக்கு தர வேண்டிய ஆலோசனைகள் என்ன? பத்திரிகையாளர்கள் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் என்னவென்று நினைக்கிறேன்?
நான் இன்னமும் என்னை மாணவனாகத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் யாருக்கும் அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு நானே என்னை இன்னும் வளர்ந்தவனாக நான் கருதவில்லை. வளர்ச்சி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு புதிய விஷயத்தை தெரிந்து கொள்ளும் மாணவனாகத்தான் இருக்கிறேன். ஆகவே நான் அவர்களுக்கு அறிவுரை சொல்லும் அளவுக்கு இல்லை. அதே நேரத்தில் முதலில் செய்தி பத்திரிகைகளில் வரக்கூடியவர்கள் சவக்கிடங்கில் தான் முதல் தன்னுடைய செய்தி சேகரிப்பை தொடங்க வேண்டும். அதுதான் விதி, அதுதான் சரியான வழி. ஏனென்றால் மனிதனுடைய எல்லையில் இருந்து ஒரு தொடக்கத்தை தொடங்கும் போது தொடங்குவது போல் செய்தி சேகரிப்பு மருத்துவமனைகள் அந்த பக்கத்தில் தான் எல்லா தரப்பு மக்களையும் நாம் சந்திக்க முடியும். எல்லா தரப்பு மக்களையும் சந்திக்கக்கூடிய இடங்களில் தான் செய்திகள் சேகரிப்பது எளிமையான ஒரு காரியம். அதன்படி மருத்துவமனைகள், சவக்கிடங்குகள், அங்கே அந்த மக்கள் படக்கூடிய வேதனை, அதையெல்லாம் உள்வாங்கினால்தான் மனிதருக்குள் இரக்கம் பிறக்கும் என்பதற்காக தொடக்க காலத்தில் அக்காலத்தில் எல்லாம் பத்திரிகை சேரக்கூடியவர்களுக்கு முதலில் போடக்கூடிய டியூட்டி இடம் சவக்கிடங்கு. ஆனால் இன்றைக்கு எல்லாம் மாறிவிட்டது. முதலில் நான் இன்றைய பத்திரிகை இளம் வரக்கூடிய பத்திரிகைகளுக்கு தெரிவித்துக் கொள்ளக்கூடிய, நாம் எந்த மொழியில் பத்திரிகையில் பணிபுரிகிறோமோ அந்த மொழியை தெளிவாக கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். தவறாக எழுதாதீர்கள், தவறான மொழியை கையாளாதீர்கள். மொழி நடை மிக முக்கியம்.
இப்பொழுது செய்தி பத்திரிகைகளில் விளம்பரங்கள் அதிக அளவில் வருகின்றன. எப்படி அரிசியில் கல்லை கலக்கின்றோமோ, பாலில் மற்றவற்றை கலக்கின்றோமோ, இப்படி கலப்படங்கள் இருப்பது போன்று செய்தி பத்திரிகையில் விளம்பரங்களை கலப்பது நியாயமா?
தவறுதான். எட்டு பக்கம் எனும் பொழுது ஒரு பக்கம் அளவுக்கு விளம்பரங்களை தரலாம். அது கூடும் பொழுது அதுக்கேற்றவாறு செய்திகளை கூடுதலாக தந்தே தீர வேண்டும். இது வந்து ஒரு நுகர்வோர் தொடர்பான ஒரு விஷயம். ஆக இது வந்து உரிய காலத்தில் அதற்கென்ற தீர்வுகள் காணப்படும். ஒரு காலத்தில் குமுதத்தில் நூத்தி இருபது பக்கத்திற்கு நாற்பது பக்கம் விளம்பரம் வரும்பொழுது குய்யோ முறையோ என்று சத்தமிட்டார்கள், வெறும் விளம்பரமாக இருக்கிறது என்று. அது அந்த பத்திரிகையுடைய சாமர்த்தியம், அதனுடைய தேவை, அதனுடைய இலக்கு. ஆனால் காசு கொடுத்து வாங்கும் நுகர்வோனாகிய வாசகனுக்கு இத்தனை பக்கத்தில் செய்தி தர வேண்டும் என்ற கடமை உணர்வு அந்த பத்திரிகைக்கு இல்லை. இல்லை, அதுதான் இந்த குறை. ஆகவே காலப்போக்கில் சரி செய்யப்படும்.
இன்று பத்திரிகையில் நிருபராக சேரக்கூடியவர்களுக்கு அந்த நிறுவனங்கள் வைக்கக்கூடிய முதல் விஷயமே நீ மாதம் எவ்வளவு விளம்பரம் வாங்குவாய் என்கின்ற கேள்வியாகவே இருக்கிறது. இது சரிதானா?
அது தவறு. காரணம், அப்படிப்பட்ட பத்திரிகை அதிபர்களை வந்து நாட்டை விட்டே ஒழிக்க வேண்டும். அவர்களால் சொந்த காலில் நிற்க முடியாத பலம் இல்லாதவர்களை ஏன் இந்த துறைக்கு வர வேண்டும் என்பது முதல் கேள்வி. இது சாவிதான் அற்புதமாக சொன்னார், வெள்ளை கருப்பாக்கும் தொழில் இது நச்சுக்கலை. இதை தாங்கக்கூடிய திராணி இல்லாதவர்கள் இங்கு கால் வைக்கக்கூடாது. கால் வைத்தால் பின்வாங்கக்கூடாது. இது கிட்டத்தட்ட ஒரு கம்பி மீது நடக்கக்கூடிய ஒரு வித்தை தான். அதற்காக வரக்கூடியவனை எல்லாம் வந்து விளம்பர கேன்வாசராக மாற்றினால் செய்தியை யார் சேகரிப்பார்கள்? அதனால்தான் செய்திகள் பின்னுக்கு தள்ளப்படுகின்றன, விளம்பரங்கள் முன்னுக்கு வருகின்றன.
மிக்க நன்றி.